அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, பொதுமக்களே, வணக்கம். மக்கள் அதிகாரம் சார்பாக கடலூர் மாவட்ட செயலாளர் பாலு. கடந்த ஒரு 10 நாட்களாக நம்ம குள்ளஞ்சாவடி அம்பலவாணம்பேட்டை பகுதியில் சாதி பிரச்சனை ஏற்பட்டு ஒரு பதட்டமான சூழ்நிலை அங்கே இருந்துக்கிட்டு ஒரு வீடியோ ஒன்று ஒரு நிமிஷம் போகுது. அந்த வீடியோவில் ஒரு நபரை வந்து அடித்து, பொதுமக்கள் அடித்து இப்படி கொண்டு வர ரத்தமாக இருக்குது. எல்லாருமே அதை பார்த்து பதட்டம் அடைகிறாங்க. அதன் பின்னால் அங்கே ஆதிக்க சாதிகளை சேர்ந்தவர்கள் 200க்கும் மேற்பட்ட நபர்கள் குவிக்கப்பட்டு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, அப்படி செய்கிறாங்க. அதன் பிறகு கைது செய்யப்பட்டிருக்காங்க அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்க. ஆனால் இதில் வந்து என்ன உண்மை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும், நியாயத்தை வந்து பார்க்க வேண்டியது. சமீப காலமாக அந்த பகுதியில் ரொம்ப ஒரு மோசமான அமைதியற்ற சூழல் இருக்குது. குள்ளஞ்சாவடியில் கூடிய அம்பலவாணம்பட்ட பகுதி மக்கள், பெண்கள் ரொம்ப பதறாங்க, அமைதி இல்லை, வேதனையாக அங்கே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க, நிம்மதி இல்லாமல் குமுறலாக பேசுகிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணு ஊர்வலத்துக்கு தட்டு வரிசை எடுத்துகிட்டு போகிறதுக்காக கல்யாணக்காரங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்காக தட்டு வரிசைக்காக நிற்கிறாங்க. அப்போ தட்டு வரிசை நின்ன இடம் யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த அடி வாங்குற முருகவேலுடைய வீடு வாசல், ஆதிக்க சாதி பகுதி தான் அது. பக்கம் பக்கமாக ரெண்டு பேருமே வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கேருந்து தட்டு வரிசை எடுத்துகிட்டு போகும்போது அந்த முருகவேல் அந்த பெண்களை பார்த்து அசிங்கமாக பேசுகிறாரு. இவங்க பதிலுக்கு சத்தம் போடுறாங்க, அப்படிலாம் பேசாதீங்கன்னு. அவர் அதுக்கு இங்கே மல்லுன்ற ஒரு இளைஞர் வந்து அவரை கண்டிக்கிறாரு, அந்த மாதிரிலாம் ஆபாசமாக அசிங்கமாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ வாக்குவாதமாகி மல்லை முருகவேல் கத்தி எடுத்து வந்து வெட்டுறார். இந்த விஷயம் யாருக்காவது தெரியுமா? வெட்டுப்பட்டதில் மல்லு அப்படிங்கிற நான் அவருக்கு கிட்டத்தட்ட அவர் பேர், அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 8 தையல் போடப்பட்டிருக்குது. அந்த வீடியோ தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன், நல்லா பாருங்கள்.
வீட்டுல இருந்து கத்தி எடுத்துட்டு வந்து வெட்டா இருக்கா?
இதில் 8 தையல் போடப்பட்டு அவர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கார். இந்த விஷயம் வந்து யாருக்குமே தெரியறதில்ல. அப்போ தலித் மக்கள் ஒரு நல்ல காரியத்துக்கு தட்டு வரிசை எடுத்துன்னு போகக்கூடாது அப்படின்னு ரொம்ப வக்கரமாக நடந்துக்கிறாங்க. ஆனால் என்ன சொல்லப்படுதுன்னா, இவங்க ஏதோ போய் குடிச்சு தகராறு பண்ணதா ஆபாச பொய்யா சொல்லப்பட்டிருக்குது, அவதூறு பரப்பப்பட்டிருக்கு. அது அல்ல, தட்டு வரிசை எடுத்துகிட்டு போகிறதுலாம் சம்பவமே தொடங்குது. அப்போ வெட்டின பிறகு எல்லாமே பதட்டம் அடைகிறாங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், தலித் மக்கள் தட்டு வரிசை எடுத்துன்னு போகக்கூடாது, புல்லட்டு ஓட்டக்கூடாது, படிக்கக்கூடாது, ஃபேன் சட்டை போட்டு போகக்கூடாது, நல்ல மாதிரியாக வீடு கட்டிட்டு வாழக்கூடாது. இது என்ன மனநிலை இது? நீங்களாம் மனிதர்கள் தானே, ஒரு ஜனநாயகபூர்வமாக யோசிக்கிறது இல்லையா? இது என்ன மனநிலை?
அப்போ இதன் பிறகு அந்த நபரை வந்து முருகவேல் அப்படிங்கிறவர் போய் கரும்பு தோட்டத்தில் பதுங்கிறாரு. அப்புறம் தேடுறாங்க, அப்புறம் கிடைக்கிறாரு. திரும்பவும் கத்தி எடுத்துகிட்டு அடிக்க வெட்டுறதுக்கு வராரு. அப்போ தான் தடுக்கிறாங்க. அப்போ தான் அவர் தவிர்க்க முடியாமல் வேறு வழி இல்லாமல் திருப்பி அடிக்கிற சூழல் இவங்களுக்கு ஏற்படுது. இதுக்கு முன்னாடி எந்த காலகட்டங்கள்லையும் அப்படி நடந்ததாகவே ஒன்றும் கிடையவே கிடையாது. குள்ளஞ்சாவடி பகுதியிலோ அம்பலவாணப்பேட்டையிலோ அப்படி நடக்கவும் முடியாது. ஆனால் என்னன்னு உண்மையை விசாரிக்காமல் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே குவிச்சு தொடர்ந்து அங்கே வந்து ஒரு பதட்டமான சூழல் வந்து இருந்துகிட்டு இருக்குது. காவல்துறை கண்காணிப்பாளர் அங்கே தொடர்ந்து அங்கே இருக்கிறாரு. அந்த வீடியோவில் இருக்கிறவங்களாம் தேடி தேடி பார்த்து சம்மந்தமில்லாதெல்லாம் கைது பண்ணுறாங்க. சம்மந்தமே கிடையாது, அவங்களாம் கைது பண்ணி இன்றைக்கி உள்ளே வச்சுருக்காங்க. அந்த வீடு வீடாக தேடுறாங்க போலீஸு. இதுக்கிடையில் விஜயமூர்த்தின்றவர் அங்கே பேரூராட்சியில் வேலை செய்கிறாரு. அவரை வந்து சுளிக்கால வந்து குத்துறாங்க. அந்த சம்பவமும் வந்து அங்கே நடக்குது. விடிய காலையில் வந்தவரை சுளுக்கியால் குத்தி 2 இடத்துல குத்திருக்கிறாங்க அவரை. அந்த வீடியோவும் இருக்கு நம்மகிட்ட, அதுவும் நீங்கள் வந்து பாருங்கள். 2 இடத்துல சுளுக்கியால் குத்தி உள்ள நரம்பு வரைக்கும் போய் அவர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காரு. நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். நாமெல்லாம் மனிதர்கள் தானே, நாமெல்லாம் மனிதர்கள் தானே. இந்த வேதனையை வந்து பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆழமான காயம். கொஞ்சம் தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் இதை வந்து பார்க்கணும். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ பெரிய காயம் பாருங்கள். குத்துனதில் மிகப்பெரிய ஆழமான காயம் வந்து ஏற்பட்டிருக்குது. இதுவும் எந்த வெளி உலகத்துக்கும் தெரியறது இல்லை. இந்த விஷயமும் எந்த வெளி உலகத்துக்கும் தெரியறது இல்லை. அப்போ ஏதோ ஏதோ அவர் வந்து அடிச்சிட்டாங்க எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியே திரும்ப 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 அப்படி ஒரு மோசமான சூழலில் அந்த இடத்துல ஒரு பதட்டமான வேலையை செய்கிறாங்க. சமீப காலமாக அந்த பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்றுறது, சில பேனர் வைக்கிறது, சில நிகழ்ச்சிகளுக்காக தலைவர்கள் வந்து போகிறது அப்படின்ற நிகழ்வு வந்து அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இதில் ஒரு விரிசலை ஏற்படுத்தணும். அங்கே இருக்கக்கூடிய ஜனநாயகபூர்வமாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க, இன்னும் சில கட்சிகளை சேர்ந்தவங்க, அங்கே இருக்கிற தலித் மக்களுக்கு இடையில ஒரு நல்ல உறவு இருக்குது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதை திட்டமிட்டு சிதைக்கின்ற நோக்கத்தில் தான் தொடர்ந்து இப்படியான வன்முறை சம்பவங்களை திட்டமிட்டு அரங்கேற்றப்படுது. அதாவது அந்த சம்பந்தப்பட்ட நபர் இருக்கார் இல்லைங்களா, அவர் பற்றிய ஒரு சில விவரங்கள் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. 2011 அங்கே வீடு இருக்கிறார், அதில் ஒரு எஃப்ஐஆர் இருக்குது 2011. 2015 பிசிகாவுடைய பொறுப்பாளர் நிர்வாகி அம்பேத்கர்ன்றவரையும் அவர் மனைவியும் இவர் தாக்குதல் நடத்தியிருக்கிறாரு. அதுலேயும் வழக்கு இருக்குது, அதில் வந்து அபராதத்தை கட்டியிருக்கிறார். அதை விடுங்க, 2025 மாசி மகம் நடக்கும்பொழுது அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பெண் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அப்படி தற்கொலை பண்ணும்பொழுது அவங்கள போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஹாஸ்பிட்டல்லேருந்து வேனில் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போகும்போது அந்த வேனை வந்து மறிச்சிருக்கு. இதுவும் வழக்கு இருக்குது, அந்த காவல் நிலையத்தில் வழக்கு இருக்குது. அதை தாண்டி இப்போ ஏப்ரல் 14 இப்போ ஊர்வலத்துலேயும் அந்த மாதிரி சில சம்பவங்கள் நடந்திருக்குதுங்க. என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, சமீப காலமாக தமிழகம் முழுவதும் இப்படியான ஒரு மனநிலை, ஒரு மனநோய் அது வந்து நடந்துகிட்டு இருக்குது. அது என்னன்னா, டீசெண்டாக ஒரு தலித் இளைஞர்கள், மாணவர்கள் படிச்சுட்டு வெளியில் வேலைக்கு போகிறது அப்படிங்கிறதும், ஒரு காலேஜுக்கு போகிறது அப்படிங்கிறதும், அதே போல் ஒரு நல்ல மாதிரியே வீடு கட்டிட்டு போகிறது அப்படிங்கிறதும், அரசு உத்தியோகத்துக்கு போகிறதுங்களும் புல்லட்டில் போனவங்களுக்கு அடிக்கலையா? 4 நேரில் 2 தடவை இப்போ அடிச்சில்லையா? ரெண்டாவது அடியாக இப்போ அடிச்சிருக்காங்க இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஜல்லிக்கட்டில் கபடியில் ஜெயிச்சதுக்காக அடி வாங்கலையா? அப்போ இந்த வட்டார பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல சுமூகமான சூழல் இருக்கிறத திட்டமிட்டே சில தனிநபர்கள் அதை கெடுக்கிறாங்க. அதுதான் இங்கே முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அந்த பகுதியிலேயே கரும்பு வெட்டுறதுக்கு, வாழை மரம் கட்டை போடுறதுக்கு, இன்னும் முந்திரி வேலை, பல வேலைகளுக்கு தலித் மக்கள் அங்கே போய் உழைக்கிறாங்க. சுற்று வட்டார அத்தனை கிராமங்கள்லையும் அது அங்கே இருக்கிற முக்கியமான எல்லாருக்குமே வந்து தெரியும். அப்போ இந்த சூழ்நிலையில் ஒரு இணக்கமான இருக்கிற அந்த சூழ்நிலை ஒழிச்சு கட்டுறதுக்காகவே திட்டமிட்டு இது அரங்கேற்றப்பட்டிருக்குது. இதை மக்கள் அதிகாரம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறை நீங்கள் உள்ள பூந்து எல்லாரையும் மிரட்டுறது, நிம்மதி இல்லாமல் கெடுக்கிறது, சம்பந்தமே இல்லாத திருப்பூர்ல இருக்கிறவங்கள போய் கைது பண்ணுறது, சம்பவத்தில் ஈடுபடாதவங்கள கைது பண்ணுறதுங்களாம் ரொம்ப அபத்தமானது. இது தொடர்பாக அங்கே எஸ்பி பார்த்து விசிகாவுடைய நிர்வாகிகள், தலைவர்கள்லாம் வந்து பேசிக்கிறாங்க. எங்களுடைய மக்கள் அதிகாரம் சார்பாகவும் இது சம்பந்தமாக மக்கள் மத்தியிலையும் காவல்துறையிட்டையும் பேசியிருக்கிறோம். ஆகவே அங்கே ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாக வேண்டும். குறிப்பாக ஆதிக்க சாதி வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த அனைவரும் சாதி வெறிகள் அல்ல, ஜனநாயகபூர்வமானவர்கள் இருக்கிறாங்க. ஆகவே அவதூறாக பேசி, ஆபாசமாக பேசி சாதி வெறிய உணர்வை தூண்டுகின்ற சக்திகளுக்கு பலியாகாதீர்கள், உழைக்கும் மக்களை பலியாகாதீர்கள். அப்படிதான் எங்களுடைய வேண்டுகோள். ஜனநாயகத்தின் பக்கம், நேர்மையின் பக்கம், உண்மையின் பக்கம் நீங்கள் நில்லுங்கள். ஆதிக்க சாதி மற்ற எந்த யாராக இருந்தாலும் சரி, சங்கங்களாக இருந்தாலும் சரி, டீசல் விலை ஏறுது, எல்லாருக்கும் தான் ஏறுது, போராடுங்க. பெட்ரோல் விலை ஏறுது, போராடுங்க. கோயிலுக்குள்ள விடமாட்டேங்கிறான் அனைத்து சாதி அர்ச்சகராகிறதுல போராடுங்க. டோல்கேட்டில் ஃபீஸ் வாங்குறான், போராடுங்க. வேல்முருகன் போராடி இருக்காரு, போராடுங்க. ஸ்கூலில் ஃபீஸ் ஏற்றுறான், அதுக்கு போராடுங்க. லஞ்சம் கேட்குறான், அதுக்கு போராடுங்க. ஆனால் சக உழைக்கும் மக்களை, சக மனிதனை ஒரு தீண்டாமை சாதி வெறி கொண்டு தாக்குவது என்பது ஒரு மோசமான மனநோயாளி கொண்ட ஒரு மனநிலை. எனவே யாரோ தங்களை வளர்த்துக் கொள்வதற்காக, யாரோ பெரிய ஆளாக வர்றதுக்காக, யாரோ சம்பாதிக்கிறதுக்காக இன்றைக்கு பலிகடாக்கப்படுகிறது. எனவே இதை தயவு கூர்ந்து பரிசீலித்து அமைதியான ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்க வேண்டும். இதுதான் நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள். இது மிக மிக முக்கியமாக அந்த பகுதி என்பது ரெண்டு மக்களும் கலந்து இருக்கக்கூடிய பகுதி, நீங்கள் அதை யோசிக்கணும். அப்ப இந்த சூழ்நிலையில அங்கே இருக்கக்கூடியவர்கள் பஸ் ஏற வரும்போதோ டீ கடைக்கு வரும்பொழுதோ அச்சத்தோடு தான் வர்றாங்க, பயத்தோடு தான் வர்றாங்க. நிம்மதியாக வீட்டுக்கு போவோமா அப்படின்ற சூழல் இருக்குது. ஆகவே காவல்துறை, வருவாய்த்துறை அங்கே அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும். இதன் பிறகு இனி அங்கு எந்த விதமான பதட்டமும் ஏற்படக்கூடாது. இப்படிப்பட்ட குற்ற செயலில் ஈடுபடுகின்றவர்களை காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கணும். தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்குது. தொடர்ச்சியாக பாஸ்கர்ன்ற ஒரு வேலை அதை மாதிரி குண்டாஸ் இருக்குது, வழிபறி இருக்குது, இன்னும் பல இதெல்லாம் இருக்குங்க. ஆனாலும் கூட இப்படியான விஷயங்களில் கவனம் செலுத்தி வருவாய்த்துறையும் காவல்துறையும் அங்கே ஒரு சுமூகமான அமைதியான சூழல் ஏற்படுத்துவதற்கும் அங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், ஆதிக்க சமூகத்திலே பிறந்திருக்கிற ஜனநாயக சக்திகளும் நாம் இதற்காக கணக்கில் எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை இதன் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து அம்பலவாணம்பேட்டை தலித் மக்களுக்கு மக்கள் அதிகாரம் உறுதுணையாக நிற்கும், தொடர்ச்சியாக அவருடைய உரிமைகளுக்காக போராடும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.